கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட இந்த வேத வசனத்தின் மூலமாக உங்களை நாங்கள் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். விசேஷமாக இந்த ஊழியத்துக்காக எங்களுக்காக கூட நீங்கள் அதிகமாய் ஜெபிக்கும்படியாய் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வசனத்தை கேட்கும்போது கீழே உள்ள இந்த போன் நம்பர் மூலமாக உங்களுக்கு எந்த ஜெப உதவி ஆனாலும் நீங்கள் அந்த போன் நம்பரில் எங்களை தொடர்பு கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு சிறிய ஜெபத்தோடு வேத வசனத்துக்குள்ளே நாம் கடந்து போவோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட மகத்துவமுள்ள தேவன், பிரகாசமுள்ள தேவன், வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ சக்தன் எங்கள் மத்தியிலே உலாவும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேத வசனத்தின் மூலமாய் உலாவி எங்களுக்குள்ளே நீர் வாசம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் தொடர்ந்து எங்களோட பேசும், உம்முடைய ஜனத்தை கூட நீர் தொட்டு ஆண்டவரே சுகமாக்கி நிரந்தரமான சமாதானத்தை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் இயேசு மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இங்கே இந்த 16ஆம் வசனத்திலே அநேக காரியங்களை குறித்து நாம் வாசிக்கிறோம். முதலாவது தேவனுடைய ஆலயம், இரண்டாவது விக்கிரக ஆராதனை என்பதை சொல்வதை விட விக்கிரகமான ஆலயம், விக்கிரகங்கள். அடுத்து தேவனுடைய ஆலயத்துக்கும் தேவன் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் இல்லை.
நான் அவர்களுக்குள்ளே உலாவி வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன். இந்த இடத்திலே வாசம் பண்ணுவது, இரண்டாவது உலாவுவது, மூன்றாவது தேவனாயிருப்பது. அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள். தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள். தேவனுடைய பிள்ளையே, இந்த வசனத்திலே விக்கிரகங்களை குறித்து நான் இப்பொழுது பேசவில்லை. 16ஆம் வசனத்திலே முதலாவது காரியம் தேவனுடைய ஆலயம். இன்னைக்கு எத்தனையோ கிறிஸ்தவர்கள் தேவனுடைய ஆலயத்துக்குள்ளே வந்து ஆராதிக்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள், பாட்டு பாடுகிறார்கள், வேதங்களை வாசிக்கிறார்கள். கரெக்ட் தான். ஆனால் ஒரு தேவனுடைய ஆலயம் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? யார் தேவனுடைய ஆலயம்? பழைய ஏற்பாட்டு காலத்திலே கைகளால் கட்டப்பட்ட கட்டிடமான ஆலயத்திலே தேவன் வாசம் பண்ணினது உண்மைதான். ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்திலேயோ இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்த பொழுது இயேசு கிறிஸ்து சொன்னார், எருசலேம் ஆலயம் இடிக்கப்படும் பொழுது அவர் கல்வாரி சிலுவையிலே சொன்னது, அவர் சரீரமாகிய அவர் சரீரத்தை குறித்து அவர் சொல்கிறார், இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், நான் 3 நாளைக்குள்ளே அதை கட்டுவேன் என்று சொன்னார். அதனால்தான் ரோமர் அரசாங்கம் யூதர்கள் அன்றைக்கு ஆச்சரியப்பட்டார்கள். யூதர்கள் சொன்னார்கள், எருசலேம் ஆலயத்தை குறித்து அவர்களுக்கு தியானம் வந்தது, இந்த ஆலயத்தை கட்ட எத்தனை வருஷம் ஆயிற்றே, இவர் இந்த ஆலயத்தை 3 நாளைக்குள்ளே கட்டுவேன் என்று சொல்கிறார்களே என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து சொன்னதோ கைகளால் கட்டப்பட்ட கட்டிடத்தை குறித்து அல்ல, சரீரமாகிய ஆலயத்தை குறித்து. புதிய ஏற்பாட்டு காலத்திலே பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளேயே வாசம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. புதிய ஏற்பாட்டு காலத்திலே இந்த பூமியிலே முதல் தேவனுடைய ஆலயம் பரிசுத்த ஆவியினாலே பரிசுத்தமான ஆலயம் என்று சொன்னால் அது இயேசு கிறிஸ்துவின் சரீரம். அவர் மாம்ச சரீரத்துல வந்து அவர் ஒரு ஆலயமாகவே இந்த பூமியிலே கட்டப்பட்டார். ஹல்லேலூயா. அதனால்தான் கல்வாரி சிலுவையிலே இயேசு சொன்னார், இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், இதை நான் 3 நாளைக்குள்ளே கட்டுவேன் என்று சொன்னார். அவரே இந்த பூமியிலே ஜீவித்த போது, ஊழியம் செய்த போது நிஜமான ஆலயமா இருக்கிறார், உண்மையான ஆலயமா இருக்கிறார். அந்த ஆலயத்தை யார் விசுவாசிக்கிறார்களோ அவர்களும் ஆலயமாய் மாறுகிறார்கள். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலே நீ விசுவாசிக்கிறாயா? இயேசு கிறிஸ்துவை நீ நம்புகிறாயா? தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய ஆலயத்துக்கும் அந்த இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்தபொழுது அவர் சரீரம் ஒரு தேவனுடைய ஆலயமாகவே இருந்தது. மறுபடியும் வெளிப்படுத்தின விசேஷத்திலே நாம் வாசிக்கும் பொழுது பரலோக ராஜ்யத்திலே, பரலோகத்திலே அங்கே ஆலயம் இல்லை, ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு ஆலயம் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, பரலோகத்திலே ஆட்டுக்குட்டியானவரே இயேசு கிறிஸ்துவே அதற்கு ஆலயமா இருக்கிறார். அங்கே வெளிச்சம் கொடுக்க சூரியனோ சந்திரனோ இல்லை, பெரிய பெரிய போக்கஸ் லைட்டோ இந்த உலகத்தின் லைட்டுகள் எதுவும் இல்லை. வசனம் சொல்கிறது, அதற்கு ஆட்டுக்குட்டியானவரே விளக்கு, இயேசு கிறிஸ்துவே விளக்கு, அவரே வெளிச்சம். சியோனிலே அவர் வெளிச்சமாய் வீசப்படுகிறார். சியோனிலே வீசப்படுகிற வெளிச்சம் சியோனிலிருந்து புதிய எருசலேமுக்கும், புதிய எருசலேமிலிருந்து புதிய வானத்துக்கும், புதிய வானத்திலிருந்து புதிய பூமிக்கும் வீசப்படுகிறது. அதனால்தான் வெளிப்படுத்தின விசேஷத்தில் வாசிக்கும் பொழுது ரட்சிக்கப்பட்டவர்கள் அதன் வெளிச்சத்திலே நடப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு ஆலயம், ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு வெளிச்சம். ஆம், இந்த பூமியிலே இயேசு கிறிஸ்து ஜீவித்த பொழுது அவர் உண்மையான ஆலயமாய் ஜீவித்தார். அந்த ஆலயம் உண்மையாய் ஜீவித்து, அவர் ஆலயமாகவே ஜீவித்து, அவர் தேவனுடைய ஆலயமாகவே அவர் மாம்ச சரீரத்திலே ஜீவித்து, அவர் மரித்து உயிர்த்தெழுந்து அவர் பிதாவினிடத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது போல நீங்களும் நானும் கூட பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க வேண்டுமானால், சியோனாய் புதிய எருசலேமாய் பிரவேசிக்க வேண்டுமானால் நாமும் ஒரு தேவனுடைய ஆலயமாய் மாற வேண்டும். நண்பா, சகோதரா, சகோதரியா, தேவனுடைய பிள்ளைகளா, நாம் தேவனுடைய ஆலயம் என்று எப்படி நிரூபிக்கப்பட முடியும்? தேவனுடைய ஆலயம் எப்படி இருக்க வேண்டும்? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகத்துக்கும் சம்பந்தம் இல்லை. நாம் தேவனுடைய ஆலயம். யார் தேவனுடைய ஆலயம்? பிசாசின் கிரியைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ஆலயமா இருக்க முடியாது. உலகத்தை அனுபவிக்கிறவர்கள் தேவனுடைய ஆலயமா இருக்க முடியாது. பாவத்தை செய்கிறவர்கள் தேவனுடைய ஆலயமா இருக்க முடியாது. அவர்கள் விக்கிரகம் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆகினாலே தேவனுடைய ஆலயம் என்றால் தேவனுடைய ஆலயம் எப்படி இருக்க வேண்டும்? தேவனுடைய ஆலயத்துக்கு என்ன கிடைக்க வேண்டும்? இந்த தேவனுடைய ஆலயத்திலே சில அம்சங்களை குறித்து நான் சொல்கிறேன். தேவனுடைய ஆலயம் என்று நாம் சொல்கிறோமே, ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறோம், பரிசுத்தாவியினுடைய அபிஷேகத்தை நாம் பெற்றிருக்கிறோம். ஆனால் நாம் தேவனுடைய ஆலயம், தேவனுடைய ஆலயம் என்று சொல்கிறோம். தேவனுடைய ஆலயமா இருந்தால் உனக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ண வேண்டும். ஆகையினால்தான் பழைய ஏற்பாட்டு காலத்திலே கைகளால் கட்டப்பட்ட ஆலயத்திலே ஆண்டவர் வாசம் பண்ணினார், இறங்கினார், உண்மைதான். ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்திலேயோ இயேசு கிறிஸ்து சொன்னார், அவர் சரீரத்தை குறித்து அவர் சொல்லும் போது, நானே தேவனுடைய ஆலயம், என்னை விசுவாசிக்கிறவன் தேவனுடைய ஆலயமாய் மாறுகிறான். அது எப்படி சொன்னார்? என்னை விசுவாசிக்கிறவன் என்னிலும் மிகுந்த மகிமையை காண்பான், பெரிய மகிமையை காண்பான்.
அப்போ முதலாவது இயேசு கிறிஸ்துவின் சரீரம் இந்த பூமியிலே ஒரு ஆலயமா இருந்தது போல, ஆகினால் தான் அவர் ஜீவித்து பூரணம் அடைந்து எடுத்துக் கொள்ளப்பட்டார். நாமும் கூட நம்முடைய சரீரத்திலே ஒரு தேவனுடைய ஆலயமாய் மாற்றப்பட வேண்டும். ரட்சிக்கப்பட்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, ஞானஸ்நானம் எடுத்திருக்கிற தேவனுடைய பிள்ளையே, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, நீ தேவனுடைய ஆலயமா இருந்தால், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்கிறோம், ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறோம் என்று சொல்கிறோம், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம் என்று சொல்கிறோம். ஆனால் நீ தேவனுடைய ஆலயமா இருக்கிறாயா, இல்ல விக்கிரகமா இருக்கிறாயா? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகத்துக்கும் சம்பந்தம் இல்லை. இன்னும் சொல்லுவோமானால், நீ ஒரு விக்கிரகமா இருந்தால் ஆண்டவருக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லை, தேவனுடைய சமூகத்துக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லை, ஆண்டவருடைய வசனத்துக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லை, ஆண்டவருடைய வருகைக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லை. ஆண்டவர் ரகசிய வருகையிலே நீ எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமானால், விக்கிரக ஆராதனை விக்கிரகமாய் இருந்தால் நீ ஆண்டவருடைய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. தேவனுடைய ஆலயமாய் நீ மாற வேண்டும். இந்த தேவனுடைய ஆலயமாய் மாற வேண்டுமானால் இயேசு சொன்னார், ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் அவன் பிரவேசிக்க முடியாது. ஜலத்தினால் பிறப்பது ஞானஸ்நானம் சத்தியம், ஆவியினால் பிறப்பது பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகமா இருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, எத்தனையோ பேர் பேர் கிறிஸ்தவர்களாய் ஆலயத்துக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எப்படி ஆண்டவருடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்பட முடியும்? நீ ஆண்டவருடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமானால் நீ தேவனுடைய ஆலயமாய் மாற வேண்டும். நீ ஒரு கிறிஸ்துவ தாய், ஒரு கிறிஸ்துவ தகப்பனுடைய, கிறிஸ்துவ தாயினுடைய வயிற்றிலே பிறந்த ஒரு தேவனுடைய பிள்ளையா இருக்கிறதுனாலே நீ பரலோகம் போக முடியுமா? முடியாது. அதனாலே நீ கிறிஸ்தவன் அல்ல. எவன் ரட்சிக்கப்படுகிறானோ, யாருக்கு உண்மையான ரட்சிப்பு இருக்கிறதோ, உண்மையான மனம் திரும்புதல், உண்மையான ரட்சிப்பு, உண்மையான ஞானஸ்தானம், உண்மையான பரிசுத்தாவின் அபிஷேகம் நீ பெற்றால் தான் நீ தேவனுடைய ஆலயம். யார் தேவனுடைய ஆலயம்? அதனாலதான் இயேசு வைராக்கியத்தோடு சொன்னார், எருசலேம் தேவனுடைய ஆலயம் இடிக்கப்பட்டாலும் நானே மெய்யான ஆலயம், நானே மெய்யான விளக்கு. இயேசு கிறிஸ்துவின் சரீரமே மெய்யான ஆலயமாய் இந்த பூமியிலே காணப்பட்டது. அந்த ஆலயத்தை எத்தனை பேர் விசுவாசித்தார்களோ அவர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டார்கள். அவர்கள் எல்லாருடைய பாவத்தை இயேசு கிறிஸ்து மன்னித்தார். அவர்கள் எல்லாருடைய பாவத்தை இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் கழுவினது. அவர்கள் எல்லாருக்கும் ஒரு அபிஷேகத்தை கூட ஆண்டவர் தந்தார். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று சாட்சி எப்படி? ஒரு தேவனுடைய பிள்ளை உண்மையான மனம் திரும்புதல் அடைய வேண்டும், உண்மையான ஞானஸ்தானத்தை அவன் பெற வேண்டும், உண்மையான பரிசுத்தாவின் அபிஷேகத்தை அவன் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
அவர்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறார்கள், வாசம் பண்ணுகிறார்கள் என்றால் அதற்கு அடையாளம் என்ன? நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருந்தால் விக்கிரக ஆராதனை உனக்குள் வராது, விக்கிரகமான சுபாவங்கள் உனக்குள் வராது, உலகத்தின் ஆனா பாரங்கள் உனக்குள் வராது. அப்ப தேவனுடைய ஆலயத்துக்குள் என்ன இருக்க வேண்டும்? நன்றாய் விளங்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு தேவனுடைய ஆலயமாய் இருந்தால் உங்களுக்குள்ள என்னென்ன இருக்க வேண்டும்? சில அம்சங்கள் இருக்கிறது, எத்தனையோ அம்சங்கள் இருக்கிறது. அதிலே சில அம்சங்களை மாத்திரம் நான் சொல்கிறேன். ஒருவன் தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய ஆலயம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள், ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறார்கள், அபிஷேகம் பெற்றிருக்கிறார்கள் என்றால் அந்த தேவனுடைய ஆலயமா இருக்கிற அந்த தேவனுடைய பிள்ளைக்குள்ளே முதல் இருக்க வேண்டியது என்ன தெரியுமா? 128ஆம் சங்கீதம் முதல் வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன்தான் பாக்கியவான். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளையே, நீ தேவனுடைய ஆலயம்தான், நீ ரட்சிக்கப்பட்டிருப்பது உண்மைதான், நீ ஞானஸ்தானம் எடுத்திருப்பது உண்மைதான், நீ பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருப்பது உண்மைதான். உனக்குள்ளே தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருக்கிறதா? சங்கீதக்காரன் அப்படிதான் சொல்கிறார், கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். யார் பாக்கியவான்? யார் கர்த்தருக்கு பயப்பட முடியும்? விக்கிரக ஆராதனை செய்கிறவர்கள், விக்கிரகமயன சுபாவங்கள் உள்ளவர்கள் தேவனுக்கு பயப்பட முடியுமா? முடியாது. தேவனுடைய ஆலயமா இருக்கிறவர்கள் தான் தேவனுக்கு பயப்பட முடியும். தேவனுடைய பிள்ளையே, நீ தேவனுடைய ஆலயமா இருந்தால் முதலாவது கர்த்தருக்கு பயப்படு. தேவனுடைய பயம் உனக்குள்ளே காணப்பட வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை தான் கர்த்தர் சியோனிலிருந்து ஆசீர்வதிக்கிறார். அதே அதிகாரம் 128ஆம் சங்கீதத்திலே 5ஆம் வசனத்திலே கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. எப்படி ஆசீர்வதிப்பார்? சும்மாவே ஆசீர்வதிப்பாரா? இல்லை. கர்த்தருக்கு பயப்படுறவங்க தான் தேவர் ஆசீர்வதிப்பார். கீழே அதே சங்கீதக்காரன் சொல்கிறார், கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவன் அவன் பாக்கியவான், அவன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். எவ்விதமாய்? அவன் மனைவி வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடி, அவன் பிள்ளைகள் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகள், அவருடைய ஆடு மாடுகள், அவனுடைய தொழில், அவருடைய பிசினஸ் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். பிள்ளைகளே, நீ தேவனுடைய ஆலயமா இருந்தால் முதலாவது கர்த்தர் உன்னிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? நீ கர்த்தருக்கு பயப்படுகிறாயா? கர்த்தருக்கு பயப்படுற பயம் உனக்குள் இருக்கிறதா? என் தேவன் என்னை காண்கிறார், அவருடைய கண்கள் எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது.
அதுதான் சங்கீதக்காரன் சொல்கிறார், நான் கடலின் ஆழத்துல போய் என் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். எல்லா நட்சத்திரங்களுக்கு மேலாக என் கூட்டை கட்டினாலும் நீர் அங்கேயும் என்னை பார்க்கிறீர். ஆண்டவருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றும் இல்லை. தேவனுடைய பிள்ளையே, நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருந்தால் முதல் உனக்குள் காணப்பட வேண்டியது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனை யாராலும் அசைக்க முடியாது. இந்த உலகம் அசைக்க முடியாது. பெரிய பெரிய ராஜ்யங்கள் அசைக்க முடியாது. பெரிய பெரிய அதிகாரிகள் அசைக்க முடியாது. நண்பா, சகோதரனா, பிரியமான தேவனுடைய பிள்ளையே, நீ கர்த்தருக்கு பயப்படுகிறாயா? யாருக்கு நீ பயப்பட வேண்டாம். மனுஷனுக்கு நீ பயப்பட வேண்டாம். மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயமோ உன்னை ஆசீர்வதிக்கும். கர்த்தருக்கு நீ பயந்து கொண்டிருக்கிறாயா? உன் குடும்பங்கள் கர்த்தருக்கு பயந்து கொண்டிருக்கிறதா? புருஷன் கர்த்தருக்கு பயப்படுகிறாரா? மனைவி கர்த்தருக்கு பயப்படுகிறார்களா? பிள்ளைகள் கர்த்தருக்கு பயப்படுகிறார்களா? உன் சொந்த பந்தங்கள் கர்த்தருக்கு பயந்து கொண்டிருக்கிறதா? தேவனுடைய பிள்ளையே, நீ கர்த்தருக்கு பயந்தால் கர்த்தர் உன்னோடு இருப்பார், உனக்காக யுத்தம் பண்ணுவார். In the name of Jesus. Daniel அந்த ராஜ்யத்திலே கர்த்தருக்கு பயந்தவனா இருந்தான். பிரியமான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனை கர்த்தர் கைவிட மாட்டார். ஒருபோது அவரை யாரும் அசைக்க முடியாது. ஆசீர்வாதங்களை அப்பொழுது அப்பொழுது ஆண்டவர் அவனுக்கு தந்து கொண்டே இருப்பார். இரண்டாவது, தேவனுடைய ஆலயம் என்று சொன்னால், முதலாவது தேவனுடைய ஆலயம் என்று சொன்னால் முதலாவது அவர்களுக்குள் இருக்க வேண்டிய காரியம் என்னன்னா கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், தேவனுக்கு பயப்படுகிற பயம். இரண்டாவது, அவர்கள் தேவனுடைய ஆலயம் என்று சொன்னால் இரண்டாவது அவர்களுக்குள் இருக்க வேண்டியது என்ன? பக்தி. அதுதான் சங்கீதக்காரன் கூட சொல்கிறார், உமக்கு பயப்படும் பக்தினாலே, பயபக்தினாலே. பிள்ளைகளே, எத்தனையோ பேர் கிறிஸ்தவர்கள் என்கிறார்கள், தேவனுடைய பிள்ளைகள் என்கிறார்கள், ஆனால் பக்தி இல்லை. பக்தி என்றால் என்ன? இது தானியேலுக்குள்ளே நாம் படிக்கிறோம். தானியேல் அந்நிய தேசத்தில் இருக்கும் போது கூட 3 வேளை அவன் முழங்கால் படியிட்டு பலகணி வழியாய் திறந்து ஆண்டவரை நோக்கி அவன் ஜெபம் பண்ணினான். அது அவனுடைய பக்தி. இந்த பக்தி உனக்குள் காணப்படுகிறதா? ஒரு ஆராதனை என்றால், ஆராதனை 10 மணிக்கு என்றால் நாம் ஆராதனைக்கு எத்தனை மணிக்கு போகிறோம்? 11 மணிக்கு போகிறோம். அது நம்முடைய பக்தி. அது நம்முடைய பக்தி. ஆண்டவர் மேல வச்சிருக்கிற பக்தி என்ன? ஆண்டவர் மேல வைத்திருக்கிற பக்தி என்ன? ஆண்டவர் மேல வைத்திருக்கிற பக்தி என்ன தெரியுமா? 10 மணிக்கு ஆராதனை என்றால் 9:30 மணிக்கே நீ அங்க போய் உட்காருவா. ஏனென்றால் உனக்கு முன்பாகவே ஆண்டவர் அங்க போய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். தேவ தூதர்கள் அங்க உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். ஆராதனை நேரங்களிலே ஆராதனைக்கு தேவனுக்கு கொடுக்க வேண்டிய பக்தி உனக்கு இருக்கிறதா?
காலையிலே எழுந்த உடனே நாம் எங்க போகிறோம்? ஆபீஸ் கிளம்பணும், அங்க கிளம்பணும், எங்க போகணும், அதை தான் செய்கிறோம். ஆனால் காலையிலே எழும்பின உடனே குடும்ப ஜெபம் உன் வீட்டுல நடக்கிறதா? அது பக்தி. அவர்கள் தான் தேவனுடைய ஆலயம். காலையிலே குடும்பத்திலே குடும்பமாய் உட்கார்ந்து நாம் ஜெபம் பண்ணுகிறோமா? அதே போல மாலையிலே வந்த உடனே சாப்பிடுகிறோம், படுத்துக் கொள்கிறோம். அது பக்தி அல்ல. ஒரு தேவனுடைய பிள்ளையுடைய பக்தி அல்ல. உன்னுடைய பக்தி என்ன செய்கிறது? மாலை நேரத்தில் கூட குடும்பமாய் உட்கார்ந்து ஆண்டவரை பாடி வேத வசனங்களை வாசித்து, ஆண்டவரே இன்று முழுத நீர் என்னை காப்பாற்றினீர்க்காய் ஸ்தோத்திரம், ஒரு நன்றியுள்ள ஜெபத்தோடு ஜெபம் பண்ணி படுத்துக் கொள்வதுதான் பக்தி. அவர்களை ஆண்டவர் பாதுகாக்கிறார். அவர்களுக்காக தேவனின் தூதர்களை அனுப்புகிறார். அவர்கள் கர்த்தர் பலப்படுத்துகிறார். தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய பக்தி எப்படி இருக்கிறது? நீ தேவனுடைய ஆலயமா இருந்தால், உன் சரீரம் ஒரு தேவனுடைய ஆலயமா இருந்தால், உன் ஆவி ஆத்மா சரீரம் ஒரு தேவனுடைய ஆலயமா இருந்தால், அதற்குள்ளே இரண்டாவது பக்தி இருக்க வேண்டும். பக்தி இல்லாத மனுஷன் அவன் தேவனுடைய ஆலயம் இல்லை, அவன் விக்கிரக ஆராதனை தான். தேவனுடைய ஆலயம் என்றால் முதலாவது தேவனுக்கு பயப்படுகிற பயம், இரண்டாவது பக்தி. இந்த பக்தி தானியேலுக்குள்ளே காணப்பட்டது. ஆகினால்தான் 3 வேளை அவன் ஜெபம் பண்ணினான். ஆகினால்தான் அந்த தேசத்தில் வந்த சோதனை, நிந்தை எல்லாவற்றையும் ஜெயித்தான். தேவனுடைய பிள்ளையே, உனக்கு அந்த பக்தி இருக்கிறதா? அந்த பக்தி எங்க போனது? பக்தி உள்ள மனுஷனை கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொள்கிறார். அல்லேலூயா. வேதம் சொல்கிறது, பக்தி உள்ள மனிதனை ஆண்டவர் தமக்கென்று தெரிந்து கொள்கிறார். நீ பக்தி உள்ள மனிதனாய் தேவனுக்காய் பக்தியா இருப்பாயானால் யாரும் உன்னை அசைக்க முடியாது. ஆண்டவர் உன்னை தெரிந்து கொள்கிறார். ஆண்டவர் தெரிந்து கொண்டு அவருடைய உள்ளங்கையில வைத்து உன்னை வரைந்து மூடி பாதுகாக்கிறார். எந்த சத்துரு உன்னை தொட முடியாது, டச் பண்ண முடியாது. ஒரு சத்துரு உன்னை தொட வேண்டுமானால் ஆண்டவர் அவனுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். யோபுக்கு கூட அந்த பக்தி இருந்தது. பக்தி உள்ள மனிதனாயிருந்தான். அதனால்தான் ஆண்டவரே சொல்கிறார், அவன் பயம் பக்தி உள்ள மனிதன், அவன் எனக்கு பயப்படுகிறவன் என்று சொல்கிறார். யோபு கர்த்தருக்கு பக்தி உள்ளவனா இருந்தபடினால்தான் வீடு போயிற்று, குமாரர் குமாரத்திகள் எல்லாரும் போனாலும் கூட, ஆனால் ஆண்டு மேல வைத்திருந்த பக்தியில் அவன் வைராக்கியம் உள்ளவனாய் காணப்பட்டான். தேவனுடைய பிள்ளையே, அவன் பக்தியை கண்டு அவனுடைய மனைவியே யோபை வந்து தூஷிக்கிறார். என்ன ஆண்டவர் என்ன துதிச்சுன்னு இருக்கிற, தேவனை தூஷித்து ஜீவனை விடு என்று சொன்னார். ஆனாலும் சொன்னான், யோபு சொன்ன வார்த்தை என்ன? தேவனிடத்திலிருந்து நன்மை பெற்றதான நான் தீமையை பெற வேண்டாமா?
தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவரிடத்திலிருந்து நன்மை பெற்றதான நாம் ஆண்டவர் நம்மை பரிசோதிக்கும்படியாக, நம்மளை சுத்திகரிக்கும்படியாக, நம்மளை பரிசுத்தம் செய்யும்படியாக ஒரு சோதனையை கொடுக்கும் போது அதை நாம் சகிக்க வேண்டும். அந்த நேரத்துல தான் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஆண்டவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். தேவனுடைய ஆலயம், நீ தேவனுடைய ஆலயம் என்றால் முதலாவது தேவனுக்கு பயப்படுகிற பயம், இரண்டாவது பக்தி, மூன்றாவது தேவனுடைய ஆலயத்தில் என்ன காணப்பட வேண்டும்? விசுவாசம். எப்படிப்பட்ட விசுவாசம்? சோதனை நேரங்கள்ல தான் விசுவாசம். உனக்கு அந்த விசுவாசம் இருக்கிறதா? நான் தேவனுடைய ஆலயம் ஆலயம் என்று சொல்கிறோம், ஆனா தேவனுடைய ஆலயத்தில் விசுவாசம் இருக்க வேண்டும். விசுவாசம் இல்லாத கிரியை செத்ததா இருக்கிறது. பாருங்கள், தானியேல் புஸ்தகத்திலே வாசிக்கும் போது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அந்த தேசத்திலே ஒரு சோதனை வந்தது. விக்கிரகத்தை வணங்க வேண்டும் என்ற சோதனை வந்தது. அந்த நேரத்திலே அவர்கள் சொன்னது என்ன? ராஜாவுக்கு முன்பாக, இந்த பொற்சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம். நாங்கள் விசுவாசிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன். அந்த தேவன் எங்களை விடுவித்தாலும் விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் இந்த பொற்சிலையை வணங்க மாட்டோம், இந்த விக்கிரகத்தை வணங்க மாட்டோம். ஏனென்றால் நாங்கள் மூன்று பேர் தேவனுடைய ஆலயம். ஹல்லேலூயா. அந்த தேவனுடைய ஆலயம் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ன சொன்னார்கள்? எங்கள் தேவன் எங்களை விடுவிக்க வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். அந்த விசுவாசம் உனக்குள் இருக்கிறதா? ஒரு சோதனை வந்த உடனே, ஒரு கஷ்டம் வந்த உடனே, ஒரு நிந்த வந்த உடனே ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு ஓடி போகிறாய், உபதேசத்தை விட்டு ஓடி போகிறாய், ஊழியக்காரனை விட்டு ஓடி போகிறாய், இல்ல ஃபேமிலியை விட்டு ஓடி போகிறாய், இல்ல உபதேசத்தை விட்டு ஓடி போகிறாய், இல்ல பின்மாறி போகிறாய், இல்ல ஞானஸ்தானம் எடுத்து மறுபடியும் விக்கிரக ஆராதனை செய்ய போகிறாய். நீ எப்படி ஆண்டவரை விசுவாசிக்கிறாய்? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ன செய்தார்கள்? நாங்கள் இந்த பொற்சிலையை வணங்க மாட்டோம். இன்னைக்கு எத்தனையோ கிறிஸ்தவர்கள் செய்கிற தவறுகள் என்ன தெரியுமா? ஞானஸ்தானம் எடுத்த பிற்பாடு விக்கிரக ஆராதனை செய்யக்கூடாது, அந்நிய ஜனங்களோடு ஐக்கியம் வைக்கக்கூடாது என்று தெரியும். அவர்கள் சொந்த பந்தங்களோடு போய் ஆடு வெட்டுவது, விக்கிரக ஆராதனை செய்வது, ஊதுபத்தியை கொளுத்துவது, இப்படி பலவிதமான விக்கிரக ஆராதனைகளை செய்து அவர்கள் தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்துக்கு பதிலாக சாபங்களை வாங்கிக் கொள்கிறார்கள். இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்களிலே எதற்கு சாபம், எதற்கு கஷ்டம், எதற்கு நிந்த, எதற்கு கண்ணீர்? ஆண்டவருக்கு விரோதமான பாவங்களை நீ செய்யும் போது உன் வீட்டை கர்த்தர் எப்படி ஆசீர்வதிப்பார்?
நீ விக்கிரக ஆராதனை செய்யும் போது, விக்கிரக ஆராதனை உள்ள சுபாவங்கள் உனக்குள் வரும்போது எப்படி உன்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்? நீ தேவனுடைய ஆலயமாய் இருந்தால் விசுவாசம் உனக்குள்ளே காணப்பட வேண்டும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோடைய விசுவாசம் இல்லை. என் தேவன் என்னை விடுவிப்பார். ஒருவேளை விடுவிக்காமல் போனாலும் இந்த பொற்சிலையை நான் வணங்கி ஜீவிக்க மாட்டேன். இந்த பொற்சிலையை நான் வணங்காமல் ஆண்டவரை மாத்திரம் ஆராதித்து, என் தேவனை மாத்திரம் ஆராதித்து, நான் அக்கினிக்கு இரையாக நான் அப்படி சாம்பலாய் போனாலும் கூட பரவாயில்லை, என் ஜீவனுள்ள தேவன் தான் நிஜమైన தேவன். ஹல்லேலூயா. ஆகினாலதான் ராஜாவுக்கு கோபம் வந்து அக்னியை 7 மடங்கு சூடாக்கி அவர்கள் 3 பேரையும் தூக்கி கொண்டு போய் போட்டார்கள். உங்களுக்கு தெரியும், தூக்கி கொண்டு போய் போட்ட மனிதர்கள் மரித்து போனார்கள் அந்த அக்கினியிலே. ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்களோடு கூட தேவன் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகினாலதான் நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களோடு உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன் என்ற வார்த்தை சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுக்கு நிரூபிக்கப்பட்டது. ராஜா பார்க்கிறார், எல்லாரும் பார்க்கிறார்கள். ஐயோ, நாம் கொண்டு போய் போடப்பட்டது 3 பேர் தானே, நான்காவது யாரோ ஒரு ஆள் உலாவுகிறார்களே, அதான் பரிசுத்த ஆவியானவர், நம்மை விடுவிக்கிற தேவன், ஒரு பெரிய தேவன், வல்லமையுள்ள தேவன். இன்னைக்கு உன்னை விடுவிக்க வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் விசுவாசம் பலத்ததாய் காணப்பட வேண்டும். உன் விசுவாசம் பயங்கரமானதாய் காணப்பட வேண்டும். எங்கே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை அக்கினியிலே போட்டபோது அக்கினியிலே தூக்கி கொண்டு போனவர்கள் மரித்து போனார்கள். நம்முடைய தேவன் தான் நிஜமான தேவன், நம்முடைய தேவன் தான் உண்மையான தேவன் என்பதை அங்கே நிரூபிக்கப்பட்டது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அந்த அக்கினியிலே என்ன செய்தார்கள் தெரியுமா? அந்த சோதனையிலே என்ன செய்தார்கள் தெரியுமா? அழுது கொண்டு நடக்கவில்லை, ஆண்டவரை ஆராதித்தார்கள். கைத்தட்டி பாட்டை பாடி ஆண்டவர், ஏனென்றால் அவர்களோடு இருப்பது பரிசுத்த ஆவியின் தேவன், வல்லமையுள்ள தேவன். இன்றைக்கும் கூட உன் சோதனையின் மத்தியிலே, உன் நிந்தையின் மத்தியிலே நீ சோர்ந்து போகிறாயா? ஆராதி, தேவனை ஆராதி. ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் உனக்கு தருகிறார். நீ தேவனுடைய ஆலயம், தேவனுடைய ஆலயத்திலே 24 மணி நேரமும் பாட்டின் சத்தம், துதியின் சத்தம், வேத வசனத்தின் சத்தம் உண்டாய் கொண்டிருக்க வேண்டும். நாமே தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனுடைய ஆலயமாய் இருந்தால் ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்கிறவரா இருக்கிறார். விசுவாசம், நாலாவது பரிசுத்தம், அஞ்சாவது சமாதானம், ஆறாவது தாழ்மை, ஏழாவது கீழ்ப்படிதல். இப்படிப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய ஆலயமாய் மாறும்போதுதான் கீழே சொல்கிறார், நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி. வாசம் பண்ணி என்று சொல்வது அது பிதாவாகிய தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணி. இரண்டாவது உலாவி, உலாவி என்று சொல்வது அது இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே உலாவுகிறது. மூன்றாவது அவர்களுடைய தேவனாய் இருப்பேன் என்றால் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே தேவனாய் இருக்கிறார்.
பிதாவாகிய தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே உலாவுகிறார். மூன்றாவது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளேயே தேவனாய் தங்கியிருக்கிறார். இந்த மூன்று திருத்துவ தேவன், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் கடைசி வரைக்கும் நம்மை நடத்தி அது வருகையிலே நாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமானால் தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு ஆலயமாய் நாம் மாற வேண்டும். எல்லாரும் கண்களை மூடுங்கள், முழங்கால் படியிடுங்கள். இந்த வசனத்திலே விக்கிரக ஆராதனை குறித்தும் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயத்தை குறித்தும் நான் சொல்லவில்லை. கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த வீடியோவிலே இது ரெண்டு காரியங்களை குறித்து நான் சொல்லுகிறேன். விக்கிரகம் யார், ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயம் யார்? இப்பொழுது நாம் தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம். இந்த தேவனுடைய ஆலயத்திலே இந்த 7 காரியங்கள் காணப்பட வேண்டும். இந்த 7 காரியங்கள் காணப்பட்டால் பிதாவாகிய தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே உலாவுகிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தேவனாய் நிரந்தரமா இருக்கிறார். எல்லாரும் கண்களை மூடி, ஆண்டவரே எங்கள் குடும்பங்களை ஒரு தேவனுடைய ஆலயமாய் கட்டுப்பா, எங்க சபையை ஒரு தேவனுடைய ஆலயமாய் கட்டுப்பா, சியோனாய் புதிய எருசலேமாய் கட்டுப்பா, எங்களை ஆசீர்வதியுங்க, உம்முடைய வருகையிலே நாங்கள் எல்லாரும் எடுத்துக்கொள்ளப்பட கிருபை செய்யுங்கன்னு சொல்லி நாம் ஜெபிக்கும் போது தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நம்ம மேல வர வேண்டும். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு ஊழியர்களையும், ஒவ்வொரு ஊழியத்தையும், ஒவ்வொரு சபைகளையும், ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து சியோனாய் புதிய எருசலேமாய் மாற்றி உம்முடைய வருகை நாளுக்காக எங்களை ஆயத்தப்படுத்துங்க. எல்லாவற்றையும் இயேசு மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.